ஹாய். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் தேரிக்காடு தாண்டி எங்களோட குலதெய்வம்னு சொல்கிற கற்குவேல் அய்யனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வருஷத்துக்கு எப்படியோ ஒரு தடவையாவது நாங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்துடுவோம். ஸோ வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். வாங்க.
சன்னதி தேடி வருவோர்க்கு நற்கதி என துணை நின்று சக்தி தரும் அன்னையுடன் காட்சி தரும் ஐயனே. ஆ எங்க ஐயனாரு கற்குவேல் ஐயனாரு. எங்க ஐயனாரு கற்குவேல் ஐயனாரு. செல்வங்கள் தர வேண்டி ஐயனாரை நீ வேண்டு, சேரும் பல இன்பம் சக்தியையும் நீ பாடு. எண்ணத்தில் இனிமை தானாய் கலந்திடுமே, ஏற்றமுடன் உன் வாழ்வு நாளும் தொடர்ந்திடுமே. சாமி எங்க ஐயனாரு கற்குவேல் ஐயனாரு. சத்
ரொம்ப நல்லா வந்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் என் ஆசை எல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்கேன். பார்ப்போம், ஐயனார் வந்துட்டு நிறைவேற்றுவார்னு நானும் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க அதே மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம திருச்செந்தூருக்கே ஃபேமஸாக திருச்செந்தூர்னால ஞாபகம் வர முருகன் கோயிலுக்கு தான் நம்ம வந்துட்டு போக போகிறோம். வாங்க என் கூட.